உமன் கிராண்ட் ஸ்விஸ் உஸ்பெகிஸ்தானில் நடந்ததுல இருந்து நான் வின் பண்ணியிருக்கேன். அண்ட் அது மூலியமாக நான் நெக்ஸ்ட் இயர் உமன் கேண்டிடேட்ஸ்க்கு குவாலிஃபை ஆயிருக்கேன். அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாகவே எனக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எனக்கும் சரி, என் தம்பிக்கும் சரி. ஏதாவது டோர்னமெண்ட் வின் பண்ணால் ட்வீட் மூலியமாக விஷஸாக இருக்கட்டும், ஆர் கேஷ் அவார்ட் கொடுத்து அது ஹெல்ப் மோட்டிவேட் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செஸ் ஒலிம்பியாட் நம்ம சென்னையில் நடத்துனது பயங்கரமாக ஆர்கனைஸ் பண்ணோம். இன்னமும் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு 3% கோட்டா மூலியமாக வந்து நம்ம சீஃப் மினிஸ்டரை பார்த்து எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருக்கு. அண்ட் கேஷ் அவார்ட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் செஸ் மட்டும் இல்லை, எல்லா ஸ்போர்ட்டுமே வந்து பயங்கரமாக டெவலப் ஆகிட்டுருக்கு நம்ம தமிழ்நாட்டில். நம்ம தான் வந்து ஒரு ஸ்போர்ட்டிங் கேபிட்டலாக இருக்கும் நம்ம கண்ட்ரியில். அண்டு இதில் ஒரு ஸ்மால் பார்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த டைமில் எனக்கு நம்ம ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் சாருக்கும் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் சாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணுறேன்.
எஸ்டிஏடியில் நீங்கள் என்ன ஸ்கீமில் இருக்கீங்க? அந்த ஸ்கீம் பற்றி கொஞ்சம்.
நான் எலைட் ஸ்கீமில் இருக்கேன். அது மூலிமா நமக்கு ட்ரைனிங்க்கெலாம் வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் லாஸ்ட் இயர் கேண்டிடேட்ஸ் கனடாவில் நடந்த டோர்னமெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணேன். டோர்னமெண்ட் முன்னாடியே எனக்கு கேஷ் கொடுத்து ட்ரைனிங்காக யூஸ் பண்ணிக்க சொன்னாங்க. அண்டு அதான் ட்ரைனிங்க்கு ஐ மீன் டோர்னமெண்ட் முன்னாடியே வந்து கேஷ் வந்து எங்கே கொடுப்பாங்கன்னு தெரியல. லைக் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக வந்து இது கொடுத்துருந்தாங்க கேஷ் அவார்ட். அது எனக்கு ரொம்ப ட்ரைனிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சம்டைம்ஸ் ஐ மீன் ட்ரைனிங் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் கோச்சஸ், ஃபாரின் ட்ரைனர்ஸ்க்குலாம். ஸோ அது வந்து அந்த ஃபைனான்ஷியல் சப்போர்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த டைமில். அண்ட் அதை வச்சு நான் நிறைய ஸ்ட்ராங் டோர்னமெண்ட்ஸ் ஆடினேன், ரொம்ப நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
இதுக்கு முன்னாடி பிரக்யானந்தோட அக்கா அப்படின்னு சொல்லி வைஷாலி சொல்லுவாங்க. இப்போது இந்த செஸ் டோர்னமெண்ட்டுக்கு அப்புறம் பிரக்யா உங்களை பற்றி ஒரு மேடையில் பேசியிருப்பார், அது எப்படி இருந்தது? இப்போது வைஷாலிக்கு என்ன தனி ஒரு அடையாளம் கிடைச்சிருக்கு, அடுத்து என்ன ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க?
அதான் லைக் அதான் நானும் தம்பியும் சின்ன வயசுலேருந்து ஒரு மோர் தென் 15 இயர்ஸாக செஸ்ஸில் இருக்கோம். அண்டு பெரிய ஜேர்னி போயிட்டுருக்கு. அண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பி நிறைய இடத்துல என்னை பற்றி சொல்லிகிட்ருக்கான். அண்ட் தம்பியும் எனக்கு பயங்கர சப்போர்ட், ப்ரிப்பரேஷனுக்குலாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவான். ஏன்னா அந்த இப்போ கரண்ட்டாக வேர்ல்டு நம்பர் 4ல் இருக்கான். ஸோ அவனுக்கு இன்னும் நிறைய திங்ஸ் தெரியும். அண்ட் அவன் நிறைய எனக்கு ப்ரிப்பரேஷன்ஸில் ஹெல்ப் பண்ணுவான். I'm very grateful to him. And இப்போதைக்கு I'll be working, I'll be preparing for the tournaments. என்னோட மெயின் கோல் வந்து நெக்ஸ்ட் இயர் உமன் கேண்டிடேட்ஸ் வருது. ஸோ அதுதான் என்னோட ஃபோக்கஸ். ஸோ அதில் வின் பண்ணால் நம்ம வேர்ல்டு சாம்பியன்ஷிப் சேலஞ்சருக்கு ஒரு ஆடலாம். ஸோ வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆட வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த கேண்டிடேட்ஸ் தான் என்னோட மெயின் ஃபோக்கஸாக இருக்குது.